ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீட்டில் இருந்து விநாயகரை நீரில் கரைக்கிறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கேன். இந்த vinayagar vazhipadu முடிச்சதுக்கப்புறம் இந்த விநாயகரை நாம் ஏன் நீரில் கரைக்கிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துருங்க. விநாயகரை கரைக்கிறதுக்கு ரெண்டு விதமான வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. அதுல நமக்கு ஏத்த மாதிரி இருக்க ஒரு வரலாறை இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த காலத்துல எந்த அளவுக்கு வந்து இந்த வழிபாடுகள்லாம் வந்து புத்திசாலித்தனமா ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்கன்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாசத்துல நம்ம கொண்டாடுறோம். அதுக்கு முன்னாடி ஆடி பெருக்கு, ஆடி பெருக்கு விசேஷம் நம்ம சேனல்லையே நீங்க பார்த்திருப்பீங்க. ஆடி பெருக்கில் வெள்ளம் ஏற்படும். அப்போது அந்த ஆற்றுல இருக்க மணல் வந்து அரித்து செல்லப்படும். அதனால அந்த இடத்துல நிலத்தடி நீர் மட்டம் வந்து குறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி மணல் அடித்து சென்று அந்த இடத்துல களிமண்ணை கரைச்சா அந்த இடத்துல நீர் வந்து வெளியேறாம அதே இடத்துல நிலத்தடி நீர் மட்டம் வந்து உயரும்ன்ற முன்னோர்கள் வந்து கணித்து சொல்லியிருக்காங்க. அதனால விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த சிலையை மூன்று நாள் நம்ம வீட்டுல வச்சு அதை கொண்டு போய் கரைக்கிறதுனால அந்த ஈரமான களிமண் வந்து உடனே கரைஞ்சு தண்ணியில அடிச்சிட்டு போயிடும். அப்படின்றதுனால இந்த கெட்டியா இருக்க களிமண், அதாவது pillaiyar வடிவுல இருக்க இந்த களிமண் வந்து மூணு நாள் நம்ம பூஜையில வச்சு கரைக்கும் போது அந்த அந்த ஆத்துல வந்து அந்த நீர் மட்டம் குறையாம ஒரு இடத்துல தங்கும். அப்படின்றதுனால இந்த கஸ்டம்ஸ், அதாவது இந்த நம்பிக்கையான ஒரு விஷயத்த வந்து அந்த காலத்துல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த vinayagar சிலையை நீர்ல கரைக்கிறதுக்கான அதுக்கான வழக்கம்.
இங்க போட்டீங்கல்ல?
இது சம்டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கடல்ல கொண்டு போய் கரைப்பாங்க. கடல்ல வந்து கரைக்க கூடாதுதான். ஆனா வந்து சென்னை மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டில நிறைய பேருக்கு இந்த மாதிரி குளம், ஆறு இல்ல வந்து நிலத்தடி நீர் இருக்கக்கூடிய இடங்கள் இல்லாததுனால அவங்க வந்து கடல்ல கொண்டு போய் கரைக்கிறாங்க. ஸோ அது சுத்தமான தண்ணியா இருந்துச்சுன்னா ஓகே. என்னையும் கேட்டிருக்காங்க, நீங்க இந்த மாதிரி வந்து பூஜை பண்ண கடவுளை வந்து இந்த மாதிரி தூக்கி போடலாமா? பட் நம்மளுடைய கஸ்டம்ஸ், பிலீஃப்ஸ், நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஏற்பாடு பண்ணி வச்ச இந்த வழிபாட்டு முறையை நம்ம வந்து சம்டைம்ஸ் ஃபாலோ பண்ணும்போது அது சயின்டிஃபிக்கலாகவும் இல்லை ட்ரெடிஷ்னலாகவோ ஏதோ ஒரு விதத்துல வந்து அது நல்ல விஷயத்த கொண்டு வரும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் சிலது நம்ம இன்னமும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கூட இருக்காது. அந்த மாதிரி டைம்ல நீங்க என்ன பண்ணலாம்னா, ஒரு பக்கெட்ல தண்ணி ஃபுல்லா எடுத்துட்டு விநாயகரை அதுல ஒரு ஒன் வீக்கோ இல்லை வந்து ஃபைவ் டேஸோ நீங்க வந்து விநாயகரை ஊற வச்சு அந்த களிமண்ணை வந்து உங்களுடைய பிளான்ட்ஸ், செடிகள்லாம் வந்து சின்ன சின்ன பாட்ஸ் தொட்டியில வச்சிருப்பீங்க, அந்த செடிகள்ல அந்த மணலை வந்து நீங்க சேர்த்துடலாம். ஸோ ரொம்ப ஆத்தென்டிக்கா இந்த வேலை முடிஞ்சிரும். யார் கல் சாரி யாரும் வந்து மிதிப்படாத இடத்துல இந்த மண்ணை வந்து நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. So thank you very much friends. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். Devotional videos, spiritual and cooking videos எல்லாமே இருக்குது. நீங்கள் புதுசாக இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் subscribers வந்து டச் பண்ண போகிறோம். அடுத்து நான் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறது அனௌன்ஸ் பண்ண போகிறது கண்டிப்பாக நம்ம சேனலுக்கான கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டினியூஸாக ஒரு லாஸ்ட்டாக போட்டிருக்க ஒரு அஞ்சு விளாக்ஸோ இல்லை அஞ்சு வீடியோஸோ வந்து நீங்கள் பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், இல்லை லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த கமெண்ட்ஸ் பேஸ்டாக தான் நான் வந்து கிவ் அவேஸ் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ அது கண்டிப்பாக நான் இன்னும் நெக்ஸ்ட் டூ வீடியோஸில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவேன். ஒரு சின்ன அப்டேட் என்னென்னா, நம்ம வீடியோஸில் எந்த மாதிரி வீடியோஸ் வந்திருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு டவுட்டாகவே இருக்குது. Cooking vlogs, vlogs, life style, shopping எல்லாமே தான் மிக்சடாக நான் என்னோடய வீடியோஸில் போட்டுட்ருக்கேன். Because எல்லாருமே வந்து எல்லா ஏஜ் குரூப்ஸும் பார்க்கறதுனால அது கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு மோட்டோ தான். தனித்தனி channels, cooking channel, craft channel and என்னுடைய ப்ராடக்ட்ஸ், இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல் ஆகிருக்க பிராஸ் ஐட்டம்ஸ் ஆகட்டும், ரிட்டன் கிஃப்ட்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து தனித்தனி சேனல்ஸ் இருக்குது. பட் நம்பர் ஆஃப் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லெஸ்ஸாக தான் இருக்கும். தேவைப்படுறவங்களுக்கு எந்த விஷயம் நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்தந்த சேனல்ஸை நான் கரெக்டான டைமில் உங்களுக்கு டைவர்ட் பண்ணிவிடுறேன். ஸோ நீங்கள் அந்த சேனலில் ரீச் அவுட் பண்ணி நீங்கள் விஷயத்த இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கலாம். மோரோவர் என்னோட இன்ஸ்டா ஐடிஸ் ரெண்டு ஐடிஸும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேபி உங்களுக்கு அது இன்ஸ்பைரிங்காக கூட இருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அண்ட் ரெண்டு மூணு பேர் வந்து எனக்கு கால் பண்ணி சிஸ்டர் இல்லை அக்கான்னு கூட சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி வந்து நம்ம கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதனால இன்னும் நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். Thank you very much. Next வீடியோவில் நாம் பார்க்கலாம்.